அடுத்து FAYAZ SPORTS CLUB, உங்க டீம் ரெடியா இருக்காங்களா?
மியூசிக் ரெடி பண்ணுங்க.
கூமாப்பட்டி போடலாமா? மொபைல் வந்துருச்சாங்க, ரொம்ப நன்றி.
நான் பேசி வரணும்னா எப்படி?
கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு, மொபைல் கிடைச்சிருச்சு. அதே சேக்கு
நான் பேசி வரணும்னா எப்படி மொபைல்
டாஸ் வின்னு யாரியா? கூமாப்பட்டி டாஸ் வின்னு.
ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பு
மொத ரைடர் சுவேல் வந்திருக்காருயா. நம்பர் 1, நம்பர் 1 இல்ல 19.
கண்ணும் தெரியலையா? நீ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்ட. கண்ணாடி வேணுமாப்பா? டாக்டர் தானே செக் பண்ண சொல்லிடுவான்.
ஐ டாக்டர் செக் பண்ணி போட்டுருவோம்.
கபடி லவர் 19.
எம்டி ஃபர்ஸ்ட் ரைடு எம்டி ஒளிலாவோட.
அடுத்ததாக ஃபயாஸ் டீம்ல இருந்து வாசிம், நம்பர் 1 வாசிம் போறாரு.
ஃபயாஸ் டீம்ல இருந்து நம்பர் 1, ஃபர்ஸ்ட் நம்பர் ஜெர்சி நம்பர் 1 மொதல் ரைடு.
ஃபயாஸ் டீம்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரைடு நம்பர் 1.
2 4 6 பேர் இருக்காங்க. ஒருத்தன் அங்க நிக்கானா?
இந்த ஹே ஒன் சவுண்டு தான் கேட்க, ஒன்றும் படத்தை காணுமே.
ஆங்க, இந்த போச்சு 1, ஒரு point,
Super first point, point number போடியா 1.
1 போட்டுக்கோ. First point Fayaz team.
Fayaz team
நட்டால துவானு துவான் துவான் பாயிண்டோட வருவாரியா, நட்சத்திர ஆட்டக்காரர். அத அந்த தூக்கிட்டாரியா, அந்த அவ்வளவுதான் முடிஞ்சியா. விட்டுருங்க விட்டுருங்கய்யா. போனஸ் 1,
தூக்கிட்டாரா தூக்கிட்டாரா, ஒரே தூக்கம் தூக்கிட்டார்.
ஹைவா ஸ்போர்ட்ஸ் கிளப் போனஸ் 1,
மறுபடியும் வாசிம் தான் வர்றாப்புல.
Point 2 Koomapatti team.
HIYWA SPORTS CLUB இன்னும் பாயிண்ட் ஆரம்பிக்கல.
1 ஆரம்பிச்சாச்சியா?
ஆரம்பிச்சு போனஸ் போனஸ் என்ன எல்லாம் விளாடுறாங்களே Fayaz team. HIYWA SPORTS CLUB கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கு. டாக்டர் பிரியாணி செமிக்கிறது.
சூப்பர் சூப்பர் தம்பி, செம. ஃபயாஸ் டீம்ல வேலைக்கு ஆகாது, பயங்கரமா இருக்கு. அங்க பாரு எத்தனை பேர் இருக்காங்க பாரு.
ஹலோ, எத்தனை பாயிண்டியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
2 பாயிண்டியா லீடு.
யாரு? HIYWA SPORTS.
HIYWA SPORTS CLUB 2 point, 2 point.
HIYWA SPORTS 3, Fayaz team 2. Thanseer Fayaz team வந்து தன்சீர் இறங்கி இருக்காப்ல.
வாசித்து பேர் வாசி இல்ல, டிஷர்ட்ல அப்படிதானே இருக்கு.
இங்க ஒரு தன்சீர் அப்படியே ஒரு ஆள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காப்புல.
உள்ள போயா தோனே. ஆ ஃபாஸ்ட் ரைடு துவான் துவான்.
சூப்பர் சூப்பர் தம்பி. ரெண்டு
ஆகா ரெண்டு ரெண்டு சூப்பர்யா.
கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா. அடுத்ததாக டபுள் யூஸ் அப்படியே.
பொறு பொறு பொறுமா. ஆகா ஏ பொறுமையா வச்சுக்க. ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். ரைடர் அவுட்டியா. சூப்பர் டேக்கல் ஆனுப்பா.
கண்ணா
பிடிச்சிங்கன்னா 2 பாயிண்டியா.
2 பாயிண்ட் 2 லட்டு.
புடியா.
அவ்வளவுதான். எத்தனை
எத்தனையா? ஒன்னையா?
பாயிண்ட்? ஹைவா ஸ்போர்ட்ஸ் எவ்வளவு point?
ஹைவா sports Club
HIWA sports 7 point, Fayaz sports club 2 point.
7 2 5 point leading.
முடிஞ்ச 5 வரை தூக்கிட்டாப்ல.
ஆ ஆ ரைட்டு முடிஞ்சு.
அப்பா
கிருஷ்ணாபுரம் டேக்கிள் ராசிக்கு ராசிக்கு அவர் பேரு.
ஆளே தெரிய மாட்டாப்ல, ஆளை புடிச்சிட்டாப்லையே.
ஆ ஒன்று ஒன்று எத்தனை? ஒன்று ரெண்டு ரெண்டு பாயிண்டா, ரெண்டு பாயிண்டா.
அண்ணா 2 லட்டு.
பூரா லட்டு ரெண்டு ரெண்டா வந்துட்டு இருக்கியா?
இந்த மாதிரி இம்மா வாசிம் வாசிம் தூக்குறாரு 5 பாயிண்ட். 1 அல்ல 2 அல்ல 3.
4 5.
6 நிமிஷமா? ஆறா?
நீங்க வாசிம் சும்மா பூரா டயர் ஆயிட்டாங்க. இன்னும் 1 நிமிஷம் 4 செகண்ட் இருக்கு.
சும்மா தான் நின்றுக்கிட்டு இருக்கீங்க.
சூப்பர் சூப்பர் தம்பி.
சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து 56 செகண்ட் இருக்கு.
சுகையில
சுகை சுழுக்கு இருக்கிற வந்துருக்கார் சுகை.
அவர் எடுத்துட்டு போறாங்க சுல்கு. ஒன்று முடிஞ்சு.
தன்சீர்
ஏ உன் ஸ்டூடெண்ட் தான் சக்கு, உன்னோட ஸ்டூடெண்ட் தான்.
இங்கிலீஷ் அப்பா. சூப்பர் சூப்பர் தம்பி. நம்பர் ஜெர்சி நம்பர் சூப்பர்யா. ஜுனை குடிச்சிட்டாப்ல. கன்னத்துல படமெல்லாம் வச்சிருக்கப்பா, பரவாயில்ல. Point HIWA sports club is Fayaz sports club Koomapatti. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடி 26 செகண்ட் தான் இருக்கு. ஒரே ரைடு 20 செகண்ட் தான் இருக்கு.
என்னாச்சு?
சித்திகே இறங்குறியா அடுத்த மேட்ச்ல?
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
சரி, அப்படியே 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 வையே போதியா, பிடிச்சா கையில
போதும் போதும். ரொம்ப சாச்சுறாங்க, அதுக்கு வேற தெண்டை கட்ட முடியாது. க்ளோஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு அம்பேர்.
தம்பி ஏரியா ஏரியா விளையாட விட்டுட்டு இருக்காரியா.
சரி, லாஸ்ட் சைடு இதோட முடிச்சிருங்க. அமுக்குங்க. 1 2 3 4 பேர் இருக்கீங்க. என்ன வாராரு போறாரு.
ஜாவிதே ஃபுல்லா மறைச்சுக்கிட்டேயா.
இந்த ஆப் வந்து 5 நிமிஷம் இந்த சுற்று வந்து மறுபடியும்.
ரெண்டாவது ஆஃப் அதே 5 நிமிஷம்.
ஆமா, ஜெர்சி நம்பர் 1 வந்திருக்காப்ல. போன வட்டம் விட்ட பாயிண்ட் இந்த சுற்றுல பிடிக்க வந்திருக்காரு வாசிம்.
தூக்கியா எல்லாம் உள்ள சோர்வாதையா இருக்காங்க.
பூரா சோர்வாயிட்டாங்க தம்பி, நீ தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கா. வாசிம் வளைச்சு 5 வரையும் தொட்டுட்டு போயிரு.
ஆகா கமெண்ட்
இருங்க இருங்க, பாயிண்ட் வரட்டும்.
ஜூஸு ஆரியன் சித்திக் அத்தா ரெண்டு பேருக்கு நல்லா ஜூஸ் கொடுங்கப்பா, நல்லா எனர்ஜியோட இருக்காங்க அத்தாவும் மகனும். ஜூஸ் வர சொல்லியிருக்குங்க.
அடுத்து யாருப்பா? யாரு பயங்கரமான ஆளா இருக்காப்ல. அப்படியே சூப்பர்யா, செம்மையான செம்மைய சூப்பர் தம்பி.
சூப்பர்யா தம்பி, 4 சூப்பர்யா.
மறுபடியும் வாசிம் தான் வந்திருக்காப்ல. போன டைம் பிடிக்க முடியல, இந்த டைம் பிடிக்க முடியாது. சூப்பர், 1 பாயிண்ட் யாரியா? ஃபயர் டீமுக்கா? ஹலோ. இன்னும் 3 நிமிஷம் 31 செகண்ட் இருக்கு.
தம்பி இது ஃபைனல் மேட்ச் ஆயா, கொஞ்சம் நல்லா விளையாடுங்க.
11 point leading HIYWA SPORTS CLUB. Fayaz SPORTS CLUB Koomapatti வந்து 4 பாயிண்ட்.
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே ஜம்ஜம் தும்னாயக்கம்பட்டி சீனியர் டீமும் HIYWA SPORTS CLUB senior டீமும் ரெடியா இருங்க.
ஹலோ.
5 நிமிஷத்துல அடுத்த ஆட்டம் ரெடி ஆகணும், சரிங்களா? வீரர்கள் எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க.
அஸ்பாக்
தம்பி உள்ள அலசுறாரியா.
தம்பி அலச பயப்படுறாங்க ஆளை கண்டு.
சரி விடியா. ரைட்டு, போங்க போங்க, அடுத்த போங்க டக்குன்னு.
யாரு? திப்பு சுல்தானா?
திப்பு சுல்தானு
என்னாச்சு, ரொம்ப டயர்டா இருக்காப்ல.
நீயா ஒளியில எம்டி கூட சேர்ந்தியா நீயா?
ஏ இன்னும் 2 நிமிஷம் 28 செகண்ட் இருக்கியா?
நானும் தம்பி கிடையாது, அவன் ஒளியில தம்பி நினைக்கிறேன்.
வாங்க ஓடியா ஓடியாங்க.
செவன்டியா எம்டி போட்டு
மறுபடியும் இம்மத் வாசிம் தான் வராப்ல. வாசிம் அடிக்க 1 2 3 4 வருது தம்பி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, 4 வாரம் தொட்டுட்டு போயிடலாம். பாயிண்ட் அவ்வளவுதான். இங்க பாரு, இன்னும் 1 நிமிஷம் 54 செகண்ட் இருக்கு.
ஒரு நிமிஷம். Point HIYWA SPORTS CLUB 17.
Fayaz team 4. Suhail விளையாடுறாப்புல.
அவ்வளவு புடியா புடியா. அப்படியா சூப்பர் டக்கலையா?
சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்யா, சூப்பர் டேக்கு.
அவ்வளவுதான், அவ்வளவு சூப்பர்யா சூப்பர்யா. அவ்வளவுதான். 2 பாயிண்டியா, 2 பாயிண்ட்.
ஆட அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டிய துள்ளாம. இன்னும் 1 நிமிஷம் 22 செகண்ட் இருக்கு
எங்க
தம்பி. இன்னும் 1 நிமிஷம் இருக்கு. 5 பேரை தூக்கிட்டா வேலையே முடிஞ்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். தூக்கு ரைட்டு விட்டுருங்க. போனஸ் ஒன்னையா, ஸ்போர்ட்ஸ் கிளப் 1.
HIYWA SPORTS CLUB
தம்பி அப்பளம் பண்ணி பிடிங்க. அவ்வளவு சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் ஆல் அவுட்டா.
ஆல் அவுட்டியா? 4யா, 2 + 2.
கடைசி 52 செகண்ட்.
லாஸ்ட் 52 செகண்ட், 2 ரைடு.
2 செகண்ட்.
வாயா வாயா தம்பி. சூப்பர்யா, உற்சாகப்படுத்துங்க. சூப்பர்யா சூப்பர்யா. நல்லா விளையாடுறாருயா உண்மையில, நல்லா ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல.
எங்கேயுமே திறமைக்கு தான் பரிசு.
அங்க ஒரு சூப்பர்யா சூப்பர்யா.
தம்பி
அவ்வளோ
அதுதான் சூப்பர் தம்பி.
தம்பி சூப்பர்யா, வாழ்த்துக்கள்யா.
உன்னையும் பிடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க பாரு.
கடுகு சிறுத்தான் காரம் குறையாதியா.
சூப்பர்யா சூப்பர்யா தம்பி. போனஸ் பாயிண்டியா, ஒரு பாயிண்டியா.
சூப்பர் சூப்பர் தம்பி. கை தட்டுங்கப்பா. நானே கை தட்டுறேன், கை தட்டுங்க.
நல்லா கை தட்டுங்க
செம்ம ரைடு,
தம்பி. தம்பி பேர் என்னதியா?
செம்ம செம்மையா. இன்னும் ஒரு 9 செகண்ட் தான் இருக்கு.
ஜுனைத் கான்.
சூப்பர் சூப்பர் தம்பி. கலக்கிட்டீங்க போங்க.
போயா தம்பி, வாயா வாயா வாயா. பேரு ஜுனைத் யார்?
சுனேத்தியா சூப்பர் ஆட்டம்யா சுனேத்தே.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
போனஸ் அழகா.
ஓடியா ஓடியா ஓடியா.